கவனம்
வந்த பக்கைக்கு நல்லா இருக்கு படம். ம்
சரி, ஆக்கள் மூன்று ரவுண்டு போயிட்டு வரீனா.
பலாலி விமான நிலையம் பார்த்துட்டு வாடா மல்லிகை வாடா மல்லிகை நிற்குது.
வா வாடின பூதான்
வாடா மல்லிகை தானே இதுக்கு பேர். வாடின மல்லிகைன்னு பிடுங்குறீங்க நீங்கள். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி அண்ணவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைக்கு வந்து அகல்மிகன்ற முன்பள்ளியால் வந்துட்டு நாங்கள் ஒரு சின்ன சுற்றுலா ஒன்று வந்திருக்கிறோம்.
யாழ்ப்பாணத்தை சுத்தி
முதலாவது வந்து சன்னதி கோயிலுக்கு போயிட்டு, ரெண்டாவது வந்து இப்போ காரைநகர் ஈழத்து சிதம்பரம்னு சொல்கிற அந்த கோயிலில் வந்து நிற்கிறோம்.
ஓ சிவன் கோயில் ஈழத்து சிதம்பரம்
இங்கே பாலஸ்தாபனம் பண்ணி வச்சுக்கிற சுவாமியெல்லாம் பெருசாக உள்ளுக்கு போய் கும்பிடாது, சும்மா சுற்றி கும்பிட்டுட்டு வந்து நிற்கிறோம்.
வெளியில நின்றே கும்பிட்டு சுத்தி போட்டு வாரோம்.
இங்கே விசேஷமாக பார்க்கக்கூடிய ஒரு பொருள் ஒன்று இருக்குது, அதை தான் இப்போ பார்க்க வந்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, வாட்டர்
தேர்
தேர் வந்து ஏழு தேர் இருக்குது போல எனக்கு. இங்கே ஏழு தேர் முட்டி இருக்குது, ஏழு தேர் இருக்குது, அஞ்சோ இல்லாத ஏழு இருக்குது, எனக்கு வடிவா சொல்ல தெரியல.
ஓ ஏழு தேர் இருக்கு.
பாப்போம். இங்கே பாருங்க, வாக்கள் நிற்கிறோம். மானும் மயிலும் நிற்கிது டீச்சர். இந்த இல்லை வெட்டிய வெட்டிய மான் நிற்கிது. அங்கே பிங்கோவில் போயிட்டு சும்மா கிட்ட நின்று பார்க்கலாம். இதே மிஞ்ச கிட்ட நின்று பார்க்கலாம். இதுக்கு கையோட்டினா பிடிக்கலாம், ஆளை கையோட்டு இல்லாதான் நேருங்க. ஏய், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மான் நிற்க. அங்கே மாடும் அந்த கோயில் கணக்காக வளர்க்கினோம். அன்னதான மடங்கள் இப்படி இருக்குது. இதில் வேறுங்க, அதில் எப்படியும் அதில் ரெண்டு தேர், அதில் மூன்று தேர், இதில் ரெண்டு தேர் முட்டி இருக்குது. இல்லாமல் ஏழு தேருன்னு நினைக்கிறேன். ஆ இல்லை, ஏழு தேரா இல்லாட்டி எனக்கு வடிவா தெரியா, தெரிஞ்சாக்கள் காமெண்ட் பண்ணுங்க எத்தனை தேர் எழுதுறேன்னு சொல்லி. அஞ்சு தேர் எழுப்பேன் நான் கட்டாயம். என்னென்னு சொன்னால் அஞ்சு தேர் கட்டாயம் இருக்கு நினைக்கிறேன். அதில் தேர் தவிர வேறு ஒன்றும் இருக்காது. பஞ்சரதம் வந்து நினைக்கிறேன். பஞ்சரத பவனி தான் இங்கே நடைபெறும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு அன்னதான மண்டபம் இருக்குது. எல்லோரும் வந்து எல்லோரும் ஒரு தடவை ஒரு தடவை வந்து பார்த்து கொண்டு போயினோம்.
நல்ல விழாக்கள் வந்துட்டு
நான் தீர்த்தக்கணி என்று நினைக்கிறேன். தீர்த்தக்கணி அங்கால மயில் நிற்கிது. எல்லோரும் வழுக்கட்டிட்டு நேரம் போட்டுதான்னு சொல்லி அடுத்து நாங்கள் எம்புகோலப்பட்டினத்துக்கு போக போகிறோம். இவன் நல்ல வாடா தோகையோட நிற்கிதாப்பா, நல்ல வடிவான மயில். இந்த மானும் நிறைய தான் நிற்கிது, மயிலும் நிறைய தான் நிற்கிது. தோகையோட நிற்கிது. நல்ல மயிலட்டா, நல்ல மயில். வாங்கோடா வாங்கோ, அடே வாங்கோ.
வாங்க அடிங்க தள்ளடி.
என்ன இது தம்பா கொலை படுனே தமிழே வாணே இல்லை தமிழண்ட கதை கடம். ஆஹா, செருப்போடு உள்ளுக்கு போகக்கூடாது. ஜம்புகோலப்பட்டினம் என்று சொல்லுவினம் அந்த இடம் தான் இது. அதான் அதில் அப்படியே சிங்களத்திலேயே அப்படியே மொழிபெயர்த்து எழுதிக்கிறாங்க. தம்ப என்ன தம்பகோலப்பட்டினம் என்று நாங்கள் ஜம்புகோலப்பட்டினம்னு சொல்கிறோம். அந்த இடம் தான் இது. உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அடுத்தது வந்து கீரிமலைக்கு போக போகிறோம். அகல்மிகனும் ரோகம் வந்து அங்கே இருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். பிள்ளை நேப்பட்டுக்கும் போக போகிறோம். அது வந்து பிறகு மூணு மணிக்கு. எது குட்டி பிள்ளைன் மூணு மணிக்கு
மூணு மணிக்கு போனா மூன்று மணிக்கு இறங்கு.
எல்லாம் என்ன இதில் சொல்கிறாக்கு இல்லை, பார்க்குறாக்களே பார்த்து என்ன இருக்குன்னு பார்த்துக்கொள்ளும்.
அவ பிளேன் இப்ப இறங்குறது பாக்கி இல்லாது.
விஜயனும் எழுநூறு தோழர்களும் வந்து இறங்கின இடம் தான் இந்த இடம், ஜம்பு கோலப்பட்டினம். அதில் எழுதியிருக்கு. ஆனால் சிங்களத்தில் நான் எழுதியிருக்கு. தமிழ் எழுதினா தான் நாங்கள் வாசிக்கலாம். விஜயன் வருகை தான் எழுதியிருக்கு. ஆனால் எல்லாம் இடங்களெல்லாம் சிங்களத்தில் போட்டிருக்கு. அஞ்சாவது தமிழில் போட்டிருக்கு. ஓகே, இந்த இருக்கு தப்ப கொல்லப்பட்டினேன். நீங்கள் நிற்பது இவ்விடத்தில் தானா? அந்த குறிச்சி காட்டி கிடக்காது மேப்பில். அங்கே இங்கிலீஷில் போட்டுருக்கு. அம்மா கால் சுடுது, நெருப்பு நெருப்பு கொடுத்து வச்சு குட்டி வாங்க. பீச்சுக்கு போக போகிறீங்களோ? நீங்கள் பீச்சு தானே வந்தேன் நீங்கள், நல்லா இருக்கு பார்க்க. விஜயன் வந்த படகு வச்சிருக்கிறேன், போட்டு.
ஐஸ்கிரீம் இல்லையா திவ்யானுக்கு? உங்களுக்கு ஐஸ்கிரீம் பண்ணி தரேன், திவ்யானுக்கு இல்லையா? அவன் நிக்கிறானே.
வந்தாக்களெல்லாம் கடற்கரையில் வந்து நின்று விளையாடி கொண்டிருக்கிறோம். அசாத் வாங்க, மேலே மேலே வாங்க. கால் சுட இல்லையா? குட்டி
அப்ப என்ன மட்டும்
ஓ ஜாலியா இருக்கா.
நீந்திடுவீங்க உங்களோட. வாங்க மேலே வாங்க.
ஜம்புகோலப்பட்டினம் பார்த்தாச்சு. அடுத்த வந்து கீரிமலைக்கு போக போகிறோம்.
ம்
கீரிமலைக்கு போய் சாப்பிட்டுட்டு கோயிலை கும்பிட்டுட்டு மதிய சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு அப்படியே அடுத்த இடம்
விமானம்
விமானம் பார்க்க போகிறோம். விமானம்
விமானம்
நடத்தலாம் சாப்பாடு உங்கதான்.
என்ன சாப்பிட போறோம்.
சிவபூமி ஜாத்திரிகர் நகர்.
ஒரு பேர் காட்டுங்க. தண்ணி தண்ணி எங்க இருக்குது? சரி இல்ல ஒரு குட்டி இது. வா வா அப்படி வாங்க.
நானும் குளிக்க போறேன்.
பூங்கா பார்க்குறதுக்கு வந்து நிற்கிறோம். இப்பெல்லாம் ரங்கி நடந்து கொண்டு போக போகிறோம்.
அப்பா நான் குளிக்க போறேன்.
ஆ குளிக்க போகிறீங்களே?
அம்மா அம்மா உடுப்பு கண்டவா
பஸ் நிக்குமோ? பஸ் நிக்குமோ?
குளிக்க போறேன் நான்.
அதுதான் நடந்து நாங்கள் பஸ்ஸில் அவர் ரக்கியில் விட்டு ரோட்டில் இருந்து நடந்தான் வாரோம். வந்திருக்கலாம் பஸ்ஸில். என்ன தெரியா அவர்களுக்கு வரையில நட்பு மண் வந்து விட்டோம். நட்பு மண்ணுக்கு டிக்கெட் எடுத்துக்கொண்டு உள்ளே போவோம். டிக்கெட் எடுத்துக்கொண்டு உள்ளுக்கு வந்தாச்சு.
வா வா வா.
வந்தோடனே நல்ல ஒரு குளிர்ச்சியாக இருக்கு. என்ன விடம் வந்த பக்கைக்கு நல்லா இருக்கு விடம்.
அது வந்து வருங்க. அது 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 மணி
இதில் பிடிக்க முதல்ல நிற்க அகல அகல பிடிக்க போதும். முதல்ல பிடிக்கும் பிடிக்கும். போய் வா வாய்க்கிட்டு ரெண்டா பிடிக்கும். போய் வாய்க்க ரெண்டு பேருங்க போய் பாருங்க. வாய்க்கு கிட்ட
இந்த முதல்ல
பாய் கூட நப்பா பாரு.
முதல்ல தள்ளி வச்சிருக்குது வாழ்க்கை.
அது சாப்பிடுது கல். அப்படியே உள்ளுக்கு போவோமா.
வாங்க சேலம் பா.
இந்த வகைக்கு நல்லா குளிர்ச்சியாக இருக்கு விடம். ஆ அப்பா என்னவா
எங்க சூட்டுங்க வரைகளை ஊஞ்சல் ஆடுவோம்.
உங்களியால் செல்லவும்.
பிரதான பகுதிக்கு இவ்வழியால் செல்லவும்.
அவங்க யானை நிற்குது ராகல். இது யானை நிற்குந்தோ வழக்கி நம்ம
இதை போய் பார்த்துட்டு
இல்ல இல்ல பஸ் பாப்போம்.
நல்ல குளிர்ச்சியா இருக்குன்னு. வா ரெண்டு புளி நிற்குது வேற வைக்கிறதுக்கு. ஆ கடிச்சு போடும்.
சிங்கம்
இல்லை எனக்கு அந்த தண்ணி குளிச்சிக்கு நல்லா இருக்கு இந்த இடம் பார்க்க. வெயிலுக்கு வந்ததுக்கோ
வழுக்கும் வழுக்கும் வழுக்கும்
கவனமா அரசு.
அசல் வழுக்கும். இதே தானே கூட சும்மா குளிக்கிறீங்க, சும்மா வடி விட்டு வடி விட்டு தான்
இது சும்மா வடிவுக்கு வச்சிருக்கு குட்டி. போங்க அப்படியே போங்க, சரியா போங்க.
தண்ணி
ம் நடங்க நடங்க.
ஆ அதான் பிள்ளை மாட்ட வந்து
ம் அது மான் வண்டி.
வாங்க.
அப்பா
ஆசையா இருக்கு அப்ப தண்ணி வருது, ஆசையா இருக்கு.
ம்
ஆசைப்படாது, வாங்க அத வாங்க. தொங்கு பாலம் தொங்கு பாலம் நாங்க தொங்கு பாலத்துல
இணல் இணல்லாம் நீங்கள் அந்த குலசா இருக்கும். இந்த ரெயின் இருக்கு. குளிக்கிறடா குளிங்கோ.
ஐயோ அதெல்லாம்
கட்டண விவரம் சிறுவர் சிறுவர்கள் ஐநூறுரூவா, பெரியவர்கள் ஐநூற்றம்பது ரூபா.
என்னது உணவகம் படகு சேவை.
இதுதான் சிறுவர் பகுதி. இதால் போனால் சிறுவற்ற விளையாட்டு இருக்கும். வில்ஜித்தம்புரி ரெண்டு ஐம்பது இருபதுக்கு நூறுரூவாயாம் சிறுவர் பகுதி வளையம். இங்கே போனால் சிறுவர் பூங்கா. ஒட்ட வச்சு சும்மா கழுத்து நட்டு காணா தானே. Wow dinosaur அங்கே இது நிற்குது.
ஆகுடி டைனோசரை போ எடுக்க போட்டு விடுங்க.
நெருப்பு கோழி,
போட்டு டைனோசர் ஆ டைனோசரை கை விட போயிட்டா போட்டு.
நெருப்பு கோழி இருக்கு அங்கால. ஓ பிடிக்க போகுது டைனோசர். இப்போ நிறைய வெயிலில் நடந்து கொண்டிருக்கு. அப்படியே செய்து கொண்டிருக்கணும். இல்லை நீந்தி நம்ம வெயிலுக்கு நீந்தணும் போகலான் இருக்கு ஸ்விம்மிங் பூல். ஆனால் நீந்தி போட்டு நாங்கள் போகலாம். அப்படின்னா தனியாக வரணும்.
ஓ தனியே வரணும்.
ம்
ஆட்டோல வந்திருந்தா நின்று நீந்தி கொண்டு போலாம்.
இதெல்லாம் போகணும் சின்ன பிள்ளை விளையாடுற இடத்துக்கு. இதால வாங்க கூட்டி, இதால இதால வாங்க பாலடாக்கு. சூப்பா குதிரை சவாரி நிற்குது, குதிரை நிற்குது. சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கு நல்ல இடங்கள் இடக்கு. மத்திய கணக்கா பொழுது போகும்.
சார்
அசதமாக தான் நிற்கிறானே
இதுல நினைக்கிறேங்க சார்.
அந்த பக்கத்தால் ஏறு, அந்த பக்கத்தால் ஏறணும் போல பின் பக்கத்தால். ஆ அப்போ பிரச்சனை இல்லை தான். என்ன என்ன ஏறுவீங்களா? விழுந்து போவீங்க.
பாபு வந்தான்.
அது ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன பிள்ளையில தான் இது நல்ல ஒரு இடம். நடுங்குது
எனக்கு வர பழம்.
குதிரை நிற்கிது. குதிரை சவாரிக்கு வந்து நூறுரூவாயா? இந்த கடையில் கட்டினோம் கொட்டலோ கட்டினோம் என்னென்னு தெரியல. அதில் ஏறி போய் அதில் இறங்கி ஆ தண்ணி அப்படியே வந்து இருக்கு.
சரி வாடி. நாங்கள் மேலே
வலிக்கு விழுகிறது வரையா பார்ப்போம், போய் பார்ப்போம்மா. இருட்டா கிடக்கு பார்த்து. இதில் ஒரு துவாக்கி இருக்கு. இந்த மலைக்கு ஏறலாம் போல கிடக்கு. அப்புறம் மேலே ஏறி நிற்குது. அதில் ஏறிச்சேன்னு தெரியாதா பாப்போம்.
ஆ அந்த பிள்ளைகிட்ட கூட கொஞ்சம் எடுத்து வரும்.
மலையில் ஏறுறேன் இப்போ நான். சும்மா மலையில் சும்மா அருவி பாஞ்சு கொண்டு இருக்குது. இது நல்லா தான் இருக்கு. இந்த வெக்கைக்கு இந்த தண்ணியோட தெரிய நல்லா இருக்கு. எனக்கு மேலே வந்துட்டேன். நல்ல வியூவாக இருக்கு அந்த மேலே பார்க்க. இப்படி இருக்கு. இப்போ இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு விளையாட்டுகள் இருக்கிற இடம். சும்மா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பொழுதா போக்காட்டலாம். நல்ல குளிர்ச்சியாக இருக்குன்னு நினைக்க. அதான் பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ அகல் கவனம் பிடிங்க, இருங்க. வீட்டை கவனம் தொப்பிய இவர் கால் அப்ப கால் நீட்டி இருங்கோ. ஹாய் குட்டி அம்மா பார்த்துட்டு போயல.
அதாவது கண்ணோட வேலைக்கா கூடாது, திரும்பி இருந்தாங்க.
டக்குனு திரும்பி வசதி பேச செய்யுங்க. மெதுவா வாங்க. ஏன் அகல் மாறினது?
நான் டிரைவரா?
ஆடா இடையில மாறி போடுது. சரி வாங்க. இந்த சைட் பக்கம் பிடி. இந்த பக்கமா அசா, இந்த பக்கமா.
ரெண்டு சைடு மாறி போடாதான்.
ஓ அசாத் போடுங்க அவன் ரெண்டு பேரும்.
அவன் வச்சிருக்க வளமே உலக
அசாத் வச்சுக்கிற வளமை புள்ளதான். அஸ் அசா முட்டாதேங்க.
நாங்கள் அவசரியா கிட்ட போட்டோம், அவசரியா கிட்ட போட்டோம்.
அசாத் இங்க பாத்து.
போட்டிங் மண்ணா போடு.
சரி ஆக்கள் மூன்று ரவுண்டு போயிட்டு வரீனம்.
ஏத்துல இவங்க
கைய உள்ள வைங்க. ரங்க போயினம்.
அடுத்தது யார்? நானும்
ஆக்கள் வந்துட்டினம்.
அடே
அகல் பாத்துறாங்க பாருங்க, அவசரப்படக்கூடாது. அவசர கீர்த்திகா என் பிள்ளையெல்லாம் நீங்கள் எடுத்துட்டீங்களா டிக்கெட்?
அகலும் போங்க.
ஆ என்ன நான் காசு கொடுத்தேன், நான் எடுத்துட்டேன்.
அடுத்தது அடுத்தது நாங்கள். நானும் நானும்
அசா தெருக்கி பிடிங்கோ.
அப்பா
சரி சரி இறங்கி வாங்கோ. குதிரையில் போனது. ஆ ஆ விழுல மாதிரி ஃபீலாக இருக்கும். ம் சரி சரி. நட்பு மண்ணெல்லாம் பார்த்து முடிஞ்சது. நூறோ அச்சுப்பழத்தை விழுத்தி போடுதுன்னு சொல்லி திருப்ப வாங்கி போயிட்டா நாங்கள் வெளியில் போக போகிறோம். கொஞ்சம் வேறு முன்பகுதிக்கு வந்துட்டோம். புள்ளையன் வந்து ஆக்களை பாருங்க, புள்ளையன் பார்க்குறதுக்கு வந்து ஆக்களை புள்ளையன் பார்க்க வந்தாங்களா? நான் புள்ளையன் போட்டுது. அசத் நடவுங்க. பார்த்துட்டீங்களா? இல்லை நெட்டு பார்த்துட்டீங்களே? வாங்க போவோம். நெட் நெட் பார்க்க தானே வந்தேன் நீங்கள் அங்கே இருந்து பச்சை நெட். எத்தனை ஃப்ளைட் பார்த்தேன் நீங்கள்?
நெட்டை தான் பார்த்தேன் நாங்கள். நான் இன்னும் பார்க்கல, ஒரு நாளும் காக்க கிடைக்கல. வேற நாள் கூடி வந்து காட்டுவாங்களே என்ன அகலும் ஆசைப்படுது தான் பார்க்கலையா?
இந்த பிளேனையோ ஆ பார்த்தீங்களா நீங்கள்?
ஓ, ரெட் கலர் பிளே.
ரெட் கலர் பிளேன் பார்த்ததா?
வாகனம் அகல அது பிளைட் இல்ல ஊட்டி, அது வாகனம்.
பிளேன் வந்து காமணத்தியாலம் வேலைக்கு போனபடியால் நாங்கள் பார்க்கல. இப்போ திரும்பி வேறு எங்கேயாவது போவோம்னு சொல்லி வழிகிட்டு இருக்கணும். பார்ப்போம். இன்னும் பிளான் இல்லை. இதோட இவ்வளோ தான் கடைசி பிளானுங்கிற. ஆனால் இனி எங்கேயாவது நேரம் இருக்குன்னு போட்டு எங்கேயாவது போவோம்னு சொல்லி வழிகிட்டினா பார்ப்போம். இனி ஃபோட்டோக்களெல்லாம் எடுத்து வலிக்கிட வேண்டாமோ? இதுதான் முன்பகுதி விமான நிலையத்தின். நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே நிறைய காணொலிகளில்.
இடத்துக்கு போகணும் தெரியும். எவ்வளவு இடத்துக்கு போகணும்?
ம்
இப்படி பந்திருந்தா அப்படியே போடணும். இவர் இவர் எடுங்க, இவர் எடுங்க, இவர் குழப்படி அம்மாடி பல்ல நாங்கள
அவன் ஓடி நான் அடிபட்டு கொண்டு.
இப்படியா நான் ஓடுறேன். அங்க நேரம் போச்சு.
ஓ ஏன்னா நீ ஃபுட்பாலாக நினைக்கிற நீ? ஆ
நான் ஓடின இப்படி போனா இப்படி ஆயிடுச்சு.
பலாலி விமான நிலையம் பார்த்துட்டு இப்போ நாங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கூடி வந்திருக்கிறோம். நேரம் இருக்கண்டா போல் பிள்ளைகளை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு கூடி வந்திருக்கிறோம். எல்லாரும் ரங்கி போய் கொண்டிருக்கணும். என்ன
கெளி எடுத்து கொண்டு வந்திருக்கிறேன் தானே, நான் சும்மா வரணும்.
இதெல்லாம் கூட கிடந்தெல்லாம் கரட்டி போட்டினமே திருத்தப்ப பொருளுக்கு. இந்த கோயிலில் விசேஷம் என்னெல்லாம் சொன்னால் இது மேல் மாடிலாம் கோயில் இருக்குது, கீழே இல்லை சாமி மேலான் இருக்கு. ஆஞ்சநேயர் சிலை இருக்குது, இதில் பெரிய ஆஞ்சநேயர் சிலை. எங்களோட வந்தாக்களெல்லாம் அதில் எல்லாம் காலலை கொண்டிக்கணும். எனக்கு போகலாம். அது கூட எத்தனை நேரம் வர்றீங்க? எட்டாம் தடவையோ? ஏன்னா சபரிமலையே எல்லாரும் கும்பிட்டு முடிஞ்சது போல வரையினம். நீ விளக்கிட போகிறோம். முகமெல்லாம் கண்ணங்கரியாக காஞ்சி போச்சு.
அவ்வளோ வெள்ளை
இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இணுவிலுக்கு நிற்கிறோம். இணுவில் வந்து ஆதிலிங்கேஸ்வரர் சி இன்னொரு லிங்கேஸ்வரர்
ஓ ஆதிலிங்கேஸ்வரர்.
கோயிலுக்கு வந்து போய் கொண்டு இருக்கிறோம். அதுன்ற தான் முதல் முதல் போகிறோம்.
ஏன்னா கருப்பெல்லாம் பூசிக்கிறாங்க நிறைய.
எல்லாரும் கருப்பு தான் பூசிட்டு என்ன சொன்னால் நல்லா லேட்டாக போயிட்டு அஞ்சு மணிக்கு மேலே ஆயிட்டுது. காலம் விளக்கிட்டா தானே வெயில் கூட.
வெயில் வெயில் கூட.
இப்போ கோயிலடிக்கு போயிட்டு பார்ப்போம் என்னன்னு சொல்லி. இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். இவ்வளோ தூரம் நடக்கிறது ஒரு என்ன கன தூரம் நடந்து வந்துட்டோம். இருக்கிற ஒழுங்குக்குள்ளே வந்துட்டோம். எங்கள் இங்கே கிடக்கு நந்தியா? அது வைரவரும் காளியுமா? மற்ற மற்ற கோயிலுக்கு நாங்கள் அந்த முன்பக்கத்தால் போகணும். அந்த பக்கத்தால் வைரவரும் காளியும் வந்து பெரிய சிலை வச்சிருக்கு.
பைரவர் நிற்கிறேன். ஓ மெயின் பெரிய, ஓ ரெண்டு பெரிய சிலை.
பெரிய பார்ப்போம்.
பெரிய கும்பிடுவோம்.
வித்தியாசமான ஒரு கோயில் என்றபடி தான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் நடக்க முடியலையா இந்த குட்டி நடக்க முடியலையா. கோயிலடிக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த கோயில். கோயில் மூலஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் தான் வச்சிருக்கு. ஒரு வித்தியாசமான கோயில். யாழ்ப்பாணத்தில் நான் முதல் முதல் அறிகிறேன். கருவறைக்குள்ள போய் கும்பிடுற முதல் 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 கோயில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, லிங்கேஸ்வரரை சுற்றி கும்பிட்டு கொண்டு வரீங்கன்னா பாருங்க, கருவறையில் இருக்கிற சிவலிங்கத்தை வந்து எல்லாருமே சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்படி காலம பூசைக்கு வந்து சொன்ன வந்தால் அதில் மேலே அபிஷேகம் கூட செய்யலாமா நாங்கள் தண்ணியால். எல்லா விக்கிரகமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய சைஸ்லாம் செய்து வச்சிருக்கு. மற்ற கோயில்களில் பார்த்தீங்கன்னா சின்ன இருக்கும்.
நானா நான் எங்க அம்மாவை
பாருங்க, பிள்ளையார் கூடி எவ்வளோ பெருசாக இருக்குது. இதுலேயே
அதுதான் இது.
நடராஜா சிலையே பாருங்க, எவ்வளோ பெரிய நடராஜா சிலை, நல்ல எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்களா?
ஆ அதான்.
எல்லாமே இங்கே பெரிய பெரிய சிலையாக தான் இருக்குது எல்லா கோயிலும் எல்லா சுவாமியும். எல்லாரும் வந்து திருப்தியாக கும்பிடிக்கலாம், எந்த ஒரு தடையும் இல்லை. இதில் ஒரு துளசி
எல்லாம் வளர்ந்தா தான் உங்களுக்கு தெரியும்.
சித்தர்கள் எல்லா படமும் வச்சிருக்கு.
ம்.
சித் திருமூலர், திருவள்ளுவர், வாடாமல்லிகை, வாடாமல்லிகை நிற்குது.
வா வாடின பூதான் ஆயிரம்.
வாடாமல்லிகை தானே இதுக்கு பேர். வாடின மல்லிகை பிடுங்குறீங்க நீங்கள்.
இங்க எவ்வளவு?
சிவஞானர் பெரியண்ணா சுவாமிகளின் சமாதியா? அவற்றை சமாதி தான் இதில் வச்சிருக்கணும். பெரியண்ணா சமாதி. இங்கே இந்த பார்க்க கோயில் நல்லா இருக்கு. நல்ல ஒரு கும்பிட்ட ஒரு திருப்தி ஒன்று இருக்குது இந்த கோயிலில் வந்துட்டு.
ஹாய். அம்மா இங்க வா.
விடுங்க உள்ளுக்கு போய் அவருக்கு போய் பாக்குறேன்.